வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நான் பார்க்க இருக்கும் கோவில் திண்டுக்கல் ரங்கமலை மல்லீஸ்வரர் கோவில் தான் பார்க்க போகிறோம். வாங்க மலை ஏற தொடங்கலாம். மூலிகை காத்தை சுவாசிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இயற்கையோடு கலந்து வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? திருமணம் ஆகவில்லையா? இல்லை திருமணமாகி குழந்தை பேர் இல்லைன்னு நினச்சி கவலைப்படுறீங்களா? அப்போது கண்டிப்பாக இந்த மலைக்கு வாங்க, நிச்சயம் தீர்வு இருக்கு. ஆமாங்க, மூலிகை நிறைந்த மலையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மலையேற்றத்தை பாருங்க, மல்லீஸ்வரரின் மகிமையை தெரிந்து கொள்ளுங்க. இம்மலை திண்டுக்கல் மாவட்டம் வடசெந்தூர் வட்டம் கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஒரு கூம்பு வடிவமான மலையாகும். அரவங்குறிச்சியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் பாதையில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இம்மலை அமைந்துள்ளது. ரங்கமலை சுமார் 3500 அடி உயரம் கொண்டதாகும். இக்கோவிலுக்கு அர்ச்சகர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் மலை மேல் ஏறி மாலை வரை இருந்து திருப்பணிகளை முடித்துவிட்டு இறங்கி வருகின்றனர். இம்மலையின் உச்சியில் விளக்கு கம்பம் உள்ளது. மலை ஏறுவதற்கு படிக்கட்டுகள் கிடையாது. கருங்கற்களை கொண்டு பாதைகள் அமைத்துள்ளனர். இங்கு சூடம் ஏற்றிய பின்பு நாம் மீண்டும் மலை ஏற துவங்கலாம். இம்மலையின் உச்சியிலிருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரம் ஆகும். பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவிலாகும். பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் என்பதை உறுதி செய்வது கோவிலின் மேல் சுவற்றில் இருக்கும் மீன் சின்னம்தான். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இம்மலை நம் முன்னோர்களின் பாதுகாப்பிற்காகவும் ஆன்மீக ரீதியாகவும் முதன்மை இடம் வகிக்குது. முதலில் ஆன்மீக ரீதியா என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இக்கோவிலுக்கு வந்தா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். குழந்தை இல்லா தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். அது மட்டுமின்றி இக்கோவிலுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவர்கள் வந்து 2-3 நாட்கள் தங்கிவிட்டு போறாங்க. ஏனென்றால் இம்மலை முழுவதும் மூலிகை நிறைந்திருக்கு. மூலிகை காற்று நம் மீது படும்போது நம் வியாதிகள் குணமாகும் என்பது முற்றிலும் உண்மையாகும்.
இம்மலையை பாதுகாப்பு காரணத்திற்காக பயன்படுத்தியிருக்காங்க. இம்மலையின் உச்சியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சேமிப்பு கிடங்கு வச்சிருக்காங்க. இம்மலையை பாண்டிய மன்னர்கள் காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து நாயக்கர்கள் காலத்திலையும் பயன்படுத்தியிருக்காங்க. அதற்கு பின்பு வந்த ஆங்கிலேயர்கள் காலத்திலையும் பயன்படுத்தியிருக்காங்க என்பதற்கு குறிப்புகள் இங்கே இருக்கு. இம்மலையின் உச்சியிலிருந்து பார்க்கும்போது பல கிலோமீட்டர்கள் தெரியும். அப்பொழுது எதிரிகள் எங்கேருந்து வராங்க, எப்படி வராங்க அப்படின்றத தெளிவாக பார்க்க முடியும். ஆதலால் தான் இம்மலை பாதுகாப்பு மலையாகவும் சிவபெருமானுக்கு முக்கியமான ஒரு அம்சமாகவும் இருக்கு. இக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜை நடைபெறுவது வழக்கம். ஆண்டுதோறும் ஆடி 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கு விழாவின் போது சுற்றுப்பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் ரங்கமலைக்கு வந்து மல்லீஸ்வரரை தரிசனம் செய்து செல்கின்றனர். இப்போ கோவிலின் சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம். இக்கோவிலில் கழுத்தை பிடித்த நிலையில் மேற்கு நோக்கிய சுயம்புலிங்கம் உள்ளது. மேலும் இந்த கோவிலில் கிண்ணாரக்கல், தோரக்கல், தங்கம், வெள்ளி, ஆறு, கருடன் வலம், கருநொச்சி குச்சி, விராலி மூலிகை, சஞ்சீவி மூலிகை, கைலாய குகை, நுழையாம்பாளி, காணா சுனை என பல்வேறு சிறப்புகள் உள்ளது. மலையின் அடிவாரத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு மலை மீது நடந்து சென்றால் கோவிலுக்கு சற்று கீழே பாதாளத்தில் பாறையில் நீரூற்று உள்ளது. இக்கோவிலில் கார்த்திகை விளக்கு திருநாள் திருவிழாவின் போது புனித தீபம் ஏற்றப்படுகிறது. ஒவ்வொரு பிரதோஷம் மற்றும் சித்ரா பூர்ணிமா அன்றும் சிறப்பு அபிஷேகம், ஆராதனை மற்றும் இதர பூஜைகள் நடத்தப்படுகின்றது. அது மட்டுமின்றி அன்னதானங்களும் உண்டு. இரண்டு பாறைகளுக்கு நடுவில் அழகிய தீபம் எரியுது பாருங்க.
இக்கோவிலுக்கு வந்து சென்றால் திருமணம் கைகூடும் என்பதும், குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்றும், நினைத்த காரியம் கைகூடும் என்றும் பெரியோர்கள் கூறுகின்றனர். அதனால் புதுமண தம்பதிகள் இந்த கோவிலுக்கு அதிக அளவில் வந்து சாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். மலையில் ஏறும்போது பச்சை பசேல் என்ற அழகான இயற்கை அழகு பக்தர்களின் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அது மட்டுமின்றி மலையில் ஏறும் பொழுது மூலிகை வாசம் அதிகமாக வீசும். இக்கோவிலில் சிவலிங்க வடிவில் சிவபெருமான் மேற்கு நோக்கியும், நந்தி வழக்கம் போல் சிவன் அமர்ந்திருக்கும் கிழக்கு நோக்கியும் காட்சியளிக்கின்றது. கிட்டத்தட்ட இப்போ நம்ம மேலே மலை ஏறி வந்துட்டோம். மேலேருந்து பார்க்கும்போது வியூ பாயிண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இக்கோவிலில் இசைப்பாறை ஒன்றும் உள்ளது. அந்த ஒரு பாறையை தட்டும்போது மட்டும்தாங்க இசை வரும், அதாவது ஒரு ஒலி வரும். மற்ற பாறைகளை தட்டும்போது அந்த ஒலி வராது. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே இப்போ காவல் தெய்வமான கருப்பண்ணசாமியை வணங்கிட்டு இப்போ நம்ம மேலே போகலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பாண்டியர் சின்னமான மீன் சின்னம் இங்கே இருக்குது. கோவிலின் மூலவரான மல்லீஸ்வரர். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.